வாழ்வு தொடங்கும் இடம் நீ.
வணக்கம் மக்களே, இன்னைக்கும் ஜுவல்லரி ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். வாங்க என் பேபியோட டுரா வண்டியில் போகலாம்.
எனக்கு சின்னதாக ஒரு கோல்ட் பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ செங்கல்பட்டில் இருக்க கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு தான் நாங்கள் போயிருந்தோம்.
ரீசெண்ட் டேஸாக இங்கே அடிக்கடி நான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே இருந்த ஸ்டாஃப் பாப்பாவை என்ட்ரன்ஸில் பார்த்தோன்னே வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. நான் மூணு நாளைக்கு முன்னாடி என்னோட மூக்கு குத்தி இருந்தேன். ஸோ அதுக்கு அழகான ஒரு வைர மூக்குத்தி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏழு வைரக்கல் வச்ச ஒரு மூக்குத்தியை செலக்ட் பண்ணியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் வந்துச்சு. டைமண்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இது மாதிரி லைசன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. பாப்பாக்கு தங்கத்தில் ஒரு தாயத்து எடுத்தேன். இது மூணு கிராமுக்கு இருபது மில்லி கம்மி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட வந்துச்சு. பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஆன் the வேல ஜூஸ் குடிச்சிட்டு தலைவரை காரில் தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோட வைர மூக்குத்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குற மக்களே. ஓகே, பாய்.
தந்த பூவே.